எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Vimal Varman பேசுகிறேன். விக்ரம் அவர்களுடைய மகன் துருவ் அவர்கள் நடிச்சிருக்கிற Bison திரைப்படத்தில் நம்மளுடைய சுதந்திர போராட்ட தியாகி சேலம் ராஜரிஷியார் தாத்தா அர்த்தநாரீஸ்வர வர்மா அவர்களுடைய புகைப்படம் வந்து காட்டப்பட்டுள்ளது. உண்மையாகவே வந்து அந்த சம்பவம், அந்த காட்சிகள் பார்க்கப்படும் பொழுது மனசுக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்குது. அதே போல் தாத்தா வர்மா அவர்களுடைய புகைப்படம் காட்டப்படுற அந்த காட்சிகள் எல்லாமே வந்து வன்னியர்களுக்கு எதிரான வந்து பார்த்தீங்கன்னா காட்சிகளா அப்படின்ற பெரும் கேள்வி யாருக்காவது எழுந்துச்சு அப்படின்னா அப்படி இல்லைன்ற ஒரு விஷயத்தை வந்து படம் பார்த்த சிலர் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கையில் ஒரு ஒரு படத்தில் தாத்தா வர்மா அவர்களுடைய புகைப்படத்தை வெளிப்படையாக வந்து பார்த்தீங்கன்னா காட்டியதற்கு Bison திரைப்பட குழுவுக்கும் தயாரிப்பு குழுவுக்கும் வன்னியர் சமூகத்தின் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா நாம் எல்லாருமே வந்து ஒரு வாழ்த்துக்களை சொல்ல வேண்டிய கடமை இருக்குது. இதில் நம்ம பல விஷயங்களை கடந்து தான் சொல்லி ஆகணும். ஏன்னா நம்மளுடைய வரலாறுகளை, நம்மளுடைய முன்னோர்களுடைய விஷயங்களை வெளிப்படையாக எல்லா தரப்புலையும் பேசப்படணும், பேசப்பட்டே ஆகணும். ஏன்னா நாம் இந்த மண்ணுக்காக, மக்களுக்காக, இந்த மண்ணுடைய சுதந்திரத்துக்காக அவ்வளோ இழப்புகளை வந்து பார்த்தீங்கன்னா சந்திச்சிருக்கிற ஒரு பெரும் சமூகம் வன்னியர்கள். ஆனால் அனைத்து வரலாறுகளும் மறைக்கப்பட்டிருக்கு. அதை வெளிப்படையாக நாம் பேசணும். அதே போல் பேசுகிறவங்களையும் நாம் கண்டிப்பாக வாழ்த்தணும் அப்படின்னு இந்த நேரத்தில் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன்.